கோடை மழை. மயில்களின் அகவலோடும் குருவிகளின் கீச்சலோடும் சில குயில்கள் கூவும் குதூகல கூச்சலோடும் கலைந்தது தூக்கம். வெளியே சென்று வாசல் அமர்ந்தேன். மேகம் சூழ்ந்த விடியற்காலை, இறையருள் பெற்ற இருட்டு அது. மகிழ்ச்சியை என்னிடம் பரிமாறிக்கொண்டது மண், அதன் தெய்வீக வாசம் மூலம். என்னைப் போலவே மண்ணையும் மழையையும் பார்த்து சிரித்தபடி நின்றது இன்று நடலாம் என நேற்று நான் வாங்கிய பழச்செடிகள். அரைகுறை ஈரத்தோடு ஓடி வந்து மேனி சிலிர்த்து வாசல் ஏறியது எங்கள் நாட்டு நாய் தோழன். மூவரும் வாசல் அமர்ந்து மழையாடும் தோட்டத்தை ரசித்தோம். பச்சை தோகை விரித்த மயில் போல் காற்றோடு அசைந்தாடியது மருதாணிச் செடி. ஒவ்வொரு துளிக்கும் குதித்தாடும் இலைகளோடு மகிழ்ந்தாடியது முருங்கை. மோகத்தோடு வானிடும் முத்தத்தை தாகத்தோடு பருகியது நிலம். பறித்து வைத்த பாத்தியில் புரண்டோடிய வெள்ளமும் தேங்கித் திரண்ட பள்ளங்களில் துள்ளி குதித்த திவிலைகளும் அமுதத்துளி படப்பட மத்தளம் வாசிக்கும் தேக்குமர இலைகளும் பந்திக்கு தயாராவது போல் தூவல் தெளிக்க விரிந்து நிற்கும் வாழை இலைகளும் இசைவாத்தியம் போல் அலையலையாய் அழகழகாய் அசையும் தென்னங்கீற்றும் தோட்டத்தை திருவிழாவாக மாற்றியுள்ளது. தடித்து வளைந்த வேம்பு மரக்கிளை தன் மேற்புறம் நனைந்தும் கீழ்ப்பகுதி சற்று நனையாமலும் எறும்பளவு உயிர்களுக்கு அடைக்கலம் காத்து நின்றது. மேலும் இம்மேகம் தனக்கு முழு மோகம் தராதா என்றே ஏங்கியது. மழை பெய்கையில் நனையாமல் இருத்தல். மழை பெய்கையில் நனையாமல் இருத்தல் பாவங்களில் ஒன்று என கருதும் நான் வாசல் இறங்கினேன். என் உயிர் நனைத்தேன். அப்போதுதான் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. விர் என ஓர் மேற்திசை காற்று வீசவே மேகத்திரள்களை கலைத்து போட்டது. அடித்த காற்றோடு சேர்ந்து மரங்கள், செடிகள், மழைச்சாரல், நான், என் நாய் என ஒட்டுமொத்த தோட்டமும் தலை திருப்பி கிழக்கு நோக்கினோம். ஆம், அவர்தான் மூன்றடுக்கு முகில்களின் மேல் முகம் ஜொலிக்க வெளிவந்தார். ஆம், அவர்தான் மூன்றடுக்கு முகில்களின் மேல் முகம் ஜொலிக்க வெளிவந்தார். நிழலுலகின் மேல் நிஜம் பாய்ச்சினார். ஒளிக்கதிர்கள் என் உள்ளமும் உடலும் ஊடுருவி பாய சற்று கண்களை மூடினேன். அந்த நிசப்தத்தில் என்னை சுற்றி ஏதோ அற்புதம் நடப்பதாக உணர்ந்து கண் விழித்து தோட்டத்தை பார்த்தேன். என் புருவங்கள் உயர, இமைகள் அகல விரிந்தன கண்கள். ஆஹா, எத்தனை எத்தனை அழகு! அதை எப்படி எப்படி வர்ணிப்பேன் என ஆச்சரிய புன்னகையோடு நான் நோக்கிய காட்சி. மருதாணிக்காய்கள் மரகத மணிகளாய் மின்னியது. மரத்தில் சப்போட்டா வட்டவட்டமாய் ஒளிர அதன் அரவணைப்பில் சாரல் சுமந்த ஓர் பெரிய சிலந்தி வலை பலவண்ண கோலமாய் மினுமினுத்தது.
காய்ந்த மஞ்சள் மகிழம் இலைகள் மின் விளக்குகளாய் மிளிர குட்டி குட்டி பகல் நட்சத்திரங்களாய் நந்தியாவட்டை ஜொலித்தது. சற்றே பழுத்த மாங்கனிகள் தங்கமாய் பிரகாசிக்க என் கவனம் ஈர்த்தது தனித்த மரத்து உச்சியில் தெருவிளக்கு போல் பழுத்து ஒளிர்ந்த ஒற்றை பப்பாளி. கண் இமைக்கவும் மனமில்லை. காற்றில் கிளைகள் தட்டுப்பட்டு ஆட, கதிர்கீற்றுகள் மண்ணை விட்டுவிட்டு தேட, காற்றில் கிளைகள் தட்டுப்பட்டு ஆட, கதிர்கீற்றுகள் மண்ணை விட்டுவிட்டு தேட, தோட்டத்தில் பெரும் ஒளி சிம்போனியை நடத்தியது ஞான ஒளியின் ஞாயிறு. மீண்டும் வீசியது பெருங்காற்று. வையகம் ஒளிர, வானம் முழங்க, சரமாரியாய் பொழிந்தது பெருமாரி. என்னை மேல் இழுத்தது மேகம், என் மேல் அடித்தது ஆசாரம். உச்சியில் விழுந்த துளிகள் என் உள்ளம் வரை ஊடுருவிச் சென்றன. முகம் தோய்த்த முத்துக்கள் என்னை மூழ்கடித்து மூச்சை முழுமையாக்கின. உடம்பெங்கும் ஊற்றியது ஊசி மழை, என் கால் வழி வழிந்து பாய்ந்தது கால நீர். மதிமயங்கி மழை கரைந்தேன். சற்று தூரத்தில் எட்டி பார்த்தேன். தன் மேலாடையோ என ஏங்கி அணைக்க முற்பட்டால் வறண்டு நின்ற எங்கள் காவேரி தாய். வந்தது மழைதான் என்றதும் பிள்ளைகளை நினைத்து மகிழ்ந்து தன்னை நனைத்து கொண்டு மட்டும் நின்றாள். இன்னும் சில மணி நேரமாவது மழை தொடர வேண்டும் என்று வானம் பார்த்து வாசலில் நான். எங்கள் பயிர் காத்த உயிர் துளிகளே, மிக்க நன்றி. அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து மழையுடன் உரையாடலில் விக்காஷ் ராஜா. நன்றி.